மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். கடவுள் பலவிதமான ரகசியங்களை, மறைபொருள்களை தன் பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்துகிறார், குழந்தைகளுக்கு வெளிப்படுத்துகிறார். யார் அந்த குழந்தைகள்? சீடர்களே அந்த குழந்தைகள். இயேசுவை பின்பற்றக்கூடிய சீடர்கள் அந்த குழந்தைகள். மனத்தாழ்ச்சியோடு வாழக்கூடியவர்கள் குழந்தைகள். எளிய மனம் கொண்டவர்கள் குழந்தைகள். தன்னை தகுதியற்றவராக கடவுளுடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறவர்கள் குழந்தைகள். தன்னை குறித்து பெருமை பாராட்டாதபடி கடவுளை பெருமை பாராட்டக்கூடியவர்கள் குழந்தைகள். கடவுளை மையப்படுத்தி கடவுளுடைய உதவியை நாடி கிறிஸ்துவுக்குள் ஒரு வாழ்வு வாழுகிறார்களே அவர்களே குழந்தைகள். இவர்களுக்கு கடவுள் மறைபொருளை வெளிப்படுத்துகிறார். அத்தகைய குழந்தைகளாய் நாம் இருப்போம். நமக்கும் கடவுள் மறைபொருளை வெளிப்படுத்துவார். மறைபொருளை வெளிப்படுத்தும்படி அவனுடைய பார்வையிலே குழந்தைகளாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.